kaviyamaranai கையிலேயே பிடிக்க முடியல. srh ஆட்டத்தால் ஹாப்பி. ரஜினி சொன்னதை நடத்தி காட்டிய கலாநிதி. ipl cricket இல் சன்ரைசர்ஸ் அணி அபாரமாக விளையாடி வருகிறது. அந்த அணியின் உரிமையாளரான காவ்யா மாறனை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நடப்பு ipl தொடரில் சன்ரைசர்ஸ் அணி அபாரமாக விளையாடி வருகிறது. விளையாடிய 6 போட்டிகளில் 4 வெற்றி, 2 தோல்வி என 8 புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் 4வது இடத்தில் தற்போது அவர்கள் இருக்கிறார்கள். இந்த 6 போட்டிகளில் இருமுறை அவர்கள் ipl தொடரில் பல சாதனைகளை உடைத்திருக்கிறார்கள். குறிப்பாக ipl வரலாற்றில் ஒரு அணி அடித்திருக்கும் அதிகபட்ச ஸ்கோரை 2 முறை சன்ரைசர்ஸ் அணி முறியடித்திருக்கிறது. அதுவும் மும்பை மற்றும் rcb போன்ற பலமான அணிக்கு எதிராக இத்தகைய சாதனையை படைத்திருக்கிறது. இதனால் உற்சாக கடலில் காவ்யா மாறன் மிதந்து வருகிறார். எப்போதுமே ipl cricket போட்டியில் காவ்யா மாறன் சோகமாக உட்கார்ந்திருக்கும் காட்சியை தான் ரசிகர்கள் பார்த்து பழகியதுண்டு. ஆனால் இதற்கு மாறாக காவ்யா மாறன் இந்த சீசனில் மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஜெயிலர் படத்தின் இசை வெளியீட்டு விழாவின் போது superstar rajinikanth காவ்யா மாறன் மற்றும் சன்ரைசர்ஸ் அணி குறித்து பேசினார். அதில் சன்ரைசர்ஸ் அணி தொடர்ந்து தோல்வியை தழுவி வருகிறது. அப்போதெல்லாம் காவ்யா மாறனை டிவியில் பார்க்கும்போது மிகவும் சோகமாக இருக்கிறது. அவர் எப்போதுமே தொலைக்காட்சியில் சோகமாக இருக்கிறார். அவர் சந்தோஷப்படும் வகையில் அணியை மாற்றுங்கள், வெற்றி பெறுங்கள் என கூறியிருந்தார். ரஜினி சொன்னதை தீவிரமாக எடுத்துக்கொண்ட kalanithimaran மினி ஏலத்தில் தங்களுடைய அணியை ஒட்டுமொத்தமாக மாற்றியிருக்கிறார். கேப்டன் பொறுப்பை உலகக்கோப்பை வென்ற பேட் கமின்ஸ் மற்றும் அதிரடி வீரர் டிராவிஸ் ஹெட் உள்ளிட்டோரை சன்ரைசர்ஸ் அணி இணைத்ததன் மூலம் தற்போது அவர்களுடைய செயல்பாடு தலைகீழ் மாறியிருக்கிறது. பந்துவீச்சில் சன்ரைசர்ஸ் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். இருப்பினும் பேட்டிங்கில் அவர்கள் அதிரடி காட்டி வருகிறார்கள். இதனால் காவ்யா மாறன் ஹாப்பி அண்ணாச்சி என்பது போல் ஒவ்வொரு போட்டியிலும் இருக்கிறார். காவ்யா மாறன் தொடர்ந்து இதேபோல் ஜாலியாக இருப்பாரா, இல்லை சன்ரைசர்ஸ் அணி போக போக தங்களுடைய வேலையை காட்டுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.